பேர் அப்படின்ற ஒரு பாடலே இருக்கு. நீங்க வந்ததுமே சொன்னீங்க, இப்பெல்லாம் யாரும் சிரிச்ச முகத்தோட வரவேற்பு கொடுக்கறது கிடையாது. அதுக்காக அழகான ஒரு விவேக சிந்தாமணியில உள்ள ஒரு அழகான கவி, ஒப்புடன் முகமிலிருந்து உபசரித்து உண்மை பேசி. முதல்ல உப்புன்றதை அந்த மூன்றாம் படிச்சத்துல தான் கொண்டு போய் வச்சாங்க. ஆனா வந்தவங்களை முதல்ல சிரித்த முகத்தோடு வரவேற்று, அதனால ஒப்புடன் முகம் மலர்ந்து உபசரித்து உண்மையை பேசினாங்க. உண்மை மனசுல எந்த கள்ளங்கபடம் இல்லாம உண்மையை பேசி அதற்கு பிறகு வரக்கூடிய விருந்தாளிக்கு நமக்கு உணவு உபச்சரணை பண்றோம்.
ஆமா,
இன்னைக்கு அன்னைக்கெல்லாம் பாருங்க, உப்பிட்ட வரை உள்ளம் உள்ள வரை உள்ளம் கிடையாது, உயிர் உள்ள வரைக்கும் நினைக்கணுமா. ஒரு நேரம் ஒரு கைப்பிடி சோறோ இல்ல தண்ணியே கொடுத்திருந்தாலும் கூட நம்ம உடம்புல அந்த உயிர் ஊசலாடக்கூடிய நேரத்துல கூட அதை மறக்க கூடாதுமாங்க. ஆனா இன்றைக்கு அப்படி கிடையாது, காலங்கள்லாம் மாறி போச்சு. அதுக்குதான் திருக்குறள் அழகான ஒரு விஷயம். ஏன்னா நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அதை அன்றே மறப்பது நன்று அப்படின்னாங்க.
அன்றே மறப்பு நன்றாங்கிறா
ஏன்னா நாம் பிறருக்கு உதவி செய்தால் அதை அந்த நிமிஷமே மறக்கணும். பிறர் நமக்கு உதவி செஞ்சிருந்தா அதை உயிர் உள்ளோடிக்கு மறக்க கூடாது அப்படின்றது ஒரு அழகான விஷயம். ஆனா இன்னைக்கு அப்படியா இருக்கு?
இல்ல.
அதெல்லாம் கிடையாது. ஆக இந்த இடத்துல எத்தனை விஷயங்கள் இருந்தாலும்
அதனாலதான் அம்மா பணிவு. இந்த உலகத்துல நடந்த மிகப்பெரிய ஒரு சம்பவம் பாருங்க. இன்னைக்கு தை 1, நேத்து போகி.
சரி, பழையன கழிதலும் புதியன புகுதலும்.
அப்படின்னா என்ன போகி? புகுதலும். இந்த பழமையெல்லாம் கழிச்சிடணுமா. அதனாலதான் அன்னைக்கு என்ன பண்ணாங்க, இருந்த பொக்கிஷமான சுவர்கள் எல்லாம் வெளில போட்டு எரிக்க ஆரம்பிச்சாங்க போகிங்கிற பேர்ல. அப்பதான் பாக்குறாரு, சொன்ன தமிழுக்கு தாத்தான்னு. அவர் என்ன பண்றாரு, ஒரு ஊரா போனாரு.
உவே சுவாமிநாத ஐயா.
டேய், இதை போட்டு எரிக்காதீடா, இதை குடுங்கடா அப்படின்னு ஒவ்வொருத்தன் காலில் விழுந்து அவரால் முடிஞ்சதை சேகரிச்சு வச்சாரு.
சரி
அதனாலதான் தமிழுக்கு பெருமை. அதனாலதான் தமிழ் தாத்தா உத்தமநாதபுரம் வேங்கட சுப்பு மகனாக அவதாரம் செய்தார் சுவாமிநாதன். இது கதை.
சரி.
ஆனா பாருங்க, இன்னைக்கு திருப்புகழ் எவ்வளவு இருக்கு. ஆனா எவ்வளவு திருப்புகழ் இருந்தாலும் முக்கியமா ஒரு சில புகழுக்கு விளக்க உரை கொடுத்தது செங்கமலராஜ மிகப்பெரிய ஒரு புலவன், தஞ்சாவூர்ல பிறந்தவர். ஒரு சமயம் பாருங்க, இந்த தமிழ் தாத்தா சாமிநாதனுக்கு உடம்பு சரியில்லை. எங்க இருக்காருன்னா திருக்கல் கூட்டத்துல படுத்திருக்காரு. ஏன் அவரை பார்க்கறதுக்கு இவர் கால்நடை நடந்து போனார். போய் படுத்திருந்த சுவாமிநாதனுடைய ரெண்டு பாதத்தை அப்படியே ரெண்டு கையால பிடிச்சு கண்ணுல ஒத்தி கண்விட்டு அழுதாராம். வந்திருக்கிறது யாருப்பா? நான் தான் ஐயா செங்கமலராயர். அவர் உடனே எந்திரிச்சார். எந்திரிச்சு அவர் ரெண்டு கையை இறுக்கி பிடிச்சி தன் கண்ணுல ஒத்தி அவர் அழுதாராம். பக்கத்துல ஒரு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தான். என்னடா வந்தவர் அவரு காலை பிடிச்சி இவர் அழுகிறாரு, இவர் கையை பிடிச்சி அவர் அழுகிறாரு, என்ன காரணம் அப்படின்னு அப்புறம் கேட்ட உடனே முதல்ல சொன்னாரா சாமிநாதர், எவ்வளவு திருப்புகழ் புகழ் இருந்தாலும் கூட முக்கியமான திருப்புகழுக்கு விளக்க உரை கொடுத்தது செங்கல்ற வந்த புலவர் தான். அதை எழுதுறதுக்கு அவருடைய இந்த கரங்கள் கை நிறைய பயன்பட்டது. இந்த கை இல்லைன்னா அதுக்கு விளக்கத்தை அவரால் எழுதியிருக்க முடியாது. இவ்வளவு விளக்கம் எழுதிய அந்த கையை என் முகத்துல முகர்த்தியன்னு பெருமை செஞ்சாராம். அடுத்து இவரை கேட்கிற பொழுது இந்த ஒரு ஊரா போய் இந்த ஓலைச்சுவடிகள் எல்லாம் கொண்டு வந்து சேகரிக்கிறதுக்கு எத்தனை ஊர் நடந்திருப்பாரு. அவர் நடக்கிறதுக்கு இந்த பாதம் தேவைப்பட்டது. அதனாலதான் இந்த பாதம் இல்லைன்னா தமிழுக்கே பெருமை கிடைச்சிருக்கான்னு சொல்லி பாதத்தை பிடிச்சு நான் அழுதேன்னு பரிமாறிக்கொண்ட காலம். அதனாலதான் தமிழுக்கு பெருமை. அது போல பரிமாற வேண்டும் இந்த தமிழ் அப்படிங்கிற சிறப்பு இருக்கு இல்லையா?
ஒரு அழகான விஷயம், தமிழ்னாலே நிறைய சிறப்புகள் உண்டு. இன்னைக்கு முன்னோர்கள் நமக்கு முன்னாடி எத்தனையோ ஆண்டு காலங்களுக்கு முன்னதாக எழுதி வச்சதான் இன்னைக்கு நம்ம படிச்சுட்டு இருக்கோம்.
ஆமா,
அன்னைக்கு அவங்க எழுதி வைக்கல அப்படின்னா அன்னைக்கு நமக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்குமா? ஆனா அதுல ஒரு சின்ன விஷயம், இதே உலகத்துல எத்தனை விதமான நூல்கள் இருந்தாலும் உலக பொதுமறை நூல் அப்படின்றது திருக்குறள் மட்டும்தான்.
திருக்குறள் தான்
இந்த திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர்ன்றோம். இந்த திருவள்ளுவர் கையில ஏடு எழுத்தாணி இருக்கும். இவங்களுக்கு வாசியமா ரொம்ப உடல்நிலை சரியில்லாத நேரத்துல படுத்திருக்காங்க. அப்ப வள்ளுவன் போய் மனைவிக்கு பக்கத்துல அமர்ந்திருக்கும் பொழுது வாசிக்கு ஒரு பார்வை பார்த்தாங்க. அந்த பார்வையில் ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி வள்ளுவன் கேட்டாராம்மா, உன் மனசுல ஏதோ ஒன்று ஓடிட்டு இருக்கு, அது என்ன விஷயம் அப்படின்னு எனக்கு சொல்லு அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, ஐயா உங்க கூடவே உடன் பிறந்த சகோதரர்களை போல உங்க கூடவே இந்த ஏடு எழுத்தாணியும் கூட இருக்கு. ஆக நான் எப்ப, அதாவது அவங்க கேட்கறாங்கன்னா எனக்கு எப்ப இறப்பு வரும் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேட்கிறாங்க. அப்ப அதுக்கு வள்ளுவன் சொன்னாரா, நீ சாகிறத பத்தி நீ கேட்டுக்கிட்டு இருக்க, ஆனா நான் ஒரு விஷயத்த சொல்றேன், நீ நல்லா கேளு அப்படின்றாங்க. என்ன விஷயம்னு கேட்கும் போதுதான், என் உடன் பிறந்த சகோதரர்களை போல என் கையில இந்த ஏடு எழுத்தாணி இருக்கு, என் கையில இருக்கக்கூடிய இந்த ஏடு எழுத்தாணி என்னைக்கு கீழே விழுகுதோ அன்னைக்கு அதற்கு பிறகுதான் உனக்கு சாவுனாரா. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, என் உயிர் போனாதான் அந்த ஏடு எழுத்தாணி கீழே விழும். அப்ப அந்த உயிர் என்னுடைய உடம்புல உள்ள உயிர் போனாதான் உன் உயிர் போகும் அப்படின்றதுக்கு ஒரு அடையாளமா அந்த விஷயத்தை சொன்னதை சொல்றாங்க.
உண்மைதாம்மா. இதான் சர்ச்சை இருந்துச்சு.
ஆமா.
இங்கே பாண்டியன் சபையிலே இந்த திருக்குறளுக்கு விளக்கம் கொடுத்தது நிறைய பேர், நிறைய பேர் எழுதுனாங்க.
ம்
ஆனா யார் கொடுத்த விளக்கத்தை சபை ஏத்துக்கிட்டு தெரியுமா?
ம் பரிமேலழகர்.
பரிமேல் அழகர். பரினா குதிரை, அவர் பேர் அழகர்.
குதிரை. ம்
அங்க ஒரு நிபந்தனையை பாருங்க, சபையில நீங்க விளக்கம் கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும் தெரியுமா? கீழே அமர்ந்தல்ல, இது வெண்கல குதிரை, அந்த வெண்கல குதிரையில ஏறி நீங்க உட்காரணும். நீங்க சொல்ற அந்த விளக்கம் சரியாக இருந்தால் இந்த வெண்கல குதிரை நகரும். மணிமுத்து கதை கேட்டுக்க வரலாறு. குதிரை நடக்கும், வெண்கல குதிரை நடக்குமா?
எப்படி நடக்காது? உயிரற்றது இல்லையா?
உயிர் அற்றது. குதிரை நடக்கும். ஆனா நடந்துச்சு பாரு, அந்த வெண்கல குதிரையில அழகர் ஏறி அமர்ந்து 1330 குறளுக்கு விளக்கம் கொடுக்கிற பொழுது பாண்டியன் சபையிலே அந்த குதிரை தானா நகர்ந்து வந்ததா. அப்பத்தான் சபையில ஏத்துக்கிட்டான். எத்தனை பேர் விளக்க உரை கொடுத்திருந்தாலும் பரிங்கிற இந்த குதிரை மேல் அமர்ந்து அழகர் கொடுத்த இந்த விளக்கம் தாண்டா சரியானது என்று பாண்டிய மன்னன் ஒப்புதம் கொடுத்ததுனாலதான் அவருக்கு பரிமேல் அழகர்னு சிறப்பான பேர் உருவாக்கக்கூடிய காரணம் நடந்தது மதுரையின் பதியிலே.
இதெல்லாம் தமிழ்ல உருவாகக்கூடிய ஒரு அழகான சொற்கள்.
பாத்தீங்களா
ஒரே சித்தர் என்ன பண்றாரு, காட்டுக்குள்ள இருந்த சித்தர் நாட்டுக்குள்ள வர்றாங்க. நாட்டுக்குள்ள வந்ததுமே அவருக்கு கொஞ்சம் தண்ணி தாகம் எடுத்துருச்சு. சரி தண்ணி தாகம் எடுக்குது, எங்கேயாவது தண்ணி வாங்கி குடிக்கலாம்னு பார்க்கும் பொழுது தூரத்துல ஒரு குடிசை. இந்த குடிசையில போய் பாக்குறாங்க. அம்மா வீட்டுல இறங்கும் பொழுது பெண்ணு வெளியில வர்றா. பெண்மணி வெளியில வந்ததுமே அவர் சொன்னாரா, அம்மா தண்ணி தாகமா இருக்கு, கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடு அப்படின்னு கேக்குறாரு. இந்த பெண்ணு வீட்டுக்குள்ள போன நேரம் பார்த்து அவளை கட்டிய கணவன் வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. கணவனுக்கு வேண்டிய அனைத்து பணிவிடைகளுமே செஞ்சுட்டு கடைசியா தண்ணி கொண்டாந்து கொடுத்தா. தண்ணி கொண்டாந்து கொடுத்ததுமே இவர் என்ன பண்றாரு, அந்த பெண்ணை முறைச்சு பாக்குறாரு. முறைச்சு பார்த்த பெண்ணு கேட்டாலாம், என்னை கொக்கன்று நினைத்தாயோ கொங்கணவான்னு கேட்கிறான். கேட்டவனும் வாசிக்கிட்டான். ஏன் அந்த வார்த்தையை கேட்டான்னா, அதற்கு முன்னதாக காட்டு நடந்த விஷயம். தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தவம் ஒரு மரத்திற்கு கீழே அமர்ந்து தவம் செஞ்சுட்டு இருக்கும் பொழுது மேல ஒரு ஈரம் தென்பட்டுருது, தவம் கடைஞ்சிருது. என்னடா இதுன்னு பார்க்கும் பொழுது ஒரு பறவை எச்சம் பதிச்சிருச்சு. கழிவு கழிவு பட்ட மாத்திரத்துல கோவம் வந்துருச்சு. என் தவத்தையே கெடுத்துருச்சு அந்த கழிவுன்னு சொல்லிட்டு மேல நிமிந்து பாக்குறாங்க ஒரு கொக்கு. இந்த கொக்கு தானே என் தவத்தை கெடுத்தோன்னு சொல்லி அந்த கொக்கை முறைச்சு பார்த்தாராம் அவரு, அந்த சித்தர். உடனே அந்த கொக்கு எரிஞ்சு சாம்பலா போயிருச்சு, மண்டகணம் வந்துருச்சு. நம்மளுடைய தவ வலிமை, நம்ம தவத்தினாலதான் ஒரு கொக்கே எரிஞ்சு சாம்பலாகிற அளவுக்கு நம்ம தவ வலிமை பெற்றிருக்கோமே அப்படின்ற ஒரு திமிரோட நாட்டுக்குள்ள வர்றாரு. வந்துதான் அந்த பெண்ணிட்ட தண்ணி கேட்கிறாரு. தாமதமானுச்சு. உடனே பெண்ணை முறைக்கிறாரு. அந்த பெண்ணு கேட்டாலும் என்னை கொக்கொன்று நினைத்தாயோ கொங்கணவான்னு கேட்டவளும் வாசி. எதுக்கு சொல்றேன்னா, அந்த தமிழ்ல உள்ள அழகான சொற்களை பாருங்க. எவ்வளவு அழகான விஷயம். எந்த மொழிகளிலுமே இல்லாத ஒரு தனி சிறப்பு நம் தாய்மொழியாகிய தமிழுக்கு மட்டும்தான் இருக்கு. இப்ப தமிழ் தாத்தா, தமிழ் கடவுள் அப்படின்னா யார சொல்ற, தமிழ் தலைவன் அப்படின்றது இருக்கு.
இருக்கு.
எல்லாத்துலயுமே தமிழ் தமிழ் தமிழ்னா தமிழுக்கு தனி சிறப்புமே உண்டு.
அதனாலதான் சொன்ன, கோயில் இல்லாத ஊர்ல ஆலயம் தொழுவது கோபுர தரிசனம் விமோச்சனம்.
குடியிருக்க கூடாது, சாலவும் நன்று, கோ சாப விமோச்சனம் விமோச்சனம்.
அதனால கோயிலுக்கு போனா முத முத எதோ கும்பிடணுமா, கோபுரத்தை தான் கும்பிடணும்னா.
ம் கோபுரம்.
அதனாலதான் அந்த கோபுரத்துக்குன்னு ஒரு பெருமை தந்தால் இந்த மண்ணிலே பிறந்த வெள்ளையம்மாள் என்ற ஒரு தாதி பெண். நீங்களாம் ஸ்ரீரங்கம் போயிருப்பீங்க, போனா பார்க்கணும். ஸ்ரீரங்கத்துல 4 ராஜகோபுரம் இருக்கும். கோயிலை விட்டு வெளியில இருந்தா அதுக்கு ராஜகோபுரம்னு பேரு, உள்ள இருந்தா விமான கோபுரம்னு அதுக்கு பேரு. 3 ராஜகோபுரத்துல தெற்கு ராஜகோபுரம் நுழைவு வாயில். அந்த கோபுரத்தை பார்த்தீங்கன்னா வர்ணம் பூசிருக்கும். அப்படின்னா உங்க பாசையில பெயிண்ட் அடிச்சிருக்கும். வடக்கால உள்ள கோபுரத்தை பார்த்தீங்கன்னா வர்ணம் பூசிருக்கும், பெயிண்ட் அடிச்சிருக்கும். மேற்கால உள்ள கோபுரத்தை பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்கும். இந்த கிழக்கா இருக்க கோபுரம் பார்த்துருக்கீங்களா? வெள்ளையா தான் இருக்கும். 3 கோபுரத்துல வர்ணம் பூசியிருக்கும். கிழக்கு இருக்க ஸ்ரீரங்கத்தில் நாளைக்கு போனா பார்க்கணும். ஸ்ரீரங்கத்துல கிழக்கு இருக்கிற அந்த ராஜகோபுரம் வெள்ளையா இருக்கும். ஏன் தெரியுமா?
இறைவன் படைத்த உலகையெல்லாம் மனிதன் ஆளுகிறான். அந்த மனிதன் வடித்த சிலையில் தான் இறைவன் வாழுகின்றான். கோயிலை கொள்ளையடிக்கிறதுக்காக ஒரு படை திரண்டு வருது. அந்த கோயிலில் இருக்கிற அத்தனை பேருமே வருத்தப்படுறாங்க, பெருமாளே இந்த உலகத்துல எங்களை தானடா நீ காக்கணும், உன்னை யாரா காக்கிறதுன்னு. அந்த ஆலயத்தையும் அந்த பெருமாளையும் காத்த பெருமை. அதனால நான் நல்ல விஷயம் பேசுறேன்.
10 மணிலேருந்துப்பா ஏன் வலிக்குதா இல்லையான்னு தெரியல கருமம்.
நல்ல விஷயம் பேசுற பொழுது இப்படி இடையூறு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அது அபசகனம்ட்டேன் சொல்றது புரியுதா?
சமாளிக்கிறாங்க.
அதெல்லாம் என்ன அப்படி சேத்தா. அதனால காரணம் என்ன, அந்த வெள்ளையம்மாள் அப்படிங்கிற ஒரு தாதி பெண் தன் உயிரை நீத்து அந்த கோயிலை காப்பாத்தினார். அதனாலதான் காலப்போக்கில் அந்த ஸ்ரீரங்கத்துக்குள்ள இன்னைக்கும் அழியாத உடலாக இருக்கக்கூடிய ராமானுஜர் அந்த பெண்ணுக்கே ஒரு பெருமை தந்து இந்த கோபுரம் மட்டும் அந்த வெள்ளையம்மாள் நினைவாக வெள்ளையாவே இருக்கட்டும்டா, வர்ண பூச வேண்டாம்டான்னு பெருமை கொடுத்து.
இந்த கோபுரத்தை பத்தி பேசுறீங்கல்ல, அதாவது கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன், கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாத ஒரு பிள்ளை கோபுரத்துல ஏறி தவளை சொறி தவளை இருக்கிறத கண்டுபிடிச்சானா. இது எந்த கதை அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
அது நடந்தது பாண்டிய நாட்டு, சோழ நாட்டில இருந்து போன பாண்டிய நாட்டுல. என்னைக்கு பாண்டிய நாடு மதுரை போயிருக்கல, மொட்டை கோபுரம் இருக்கும். அங்க இருக்கிற ஒவ்வொரு அடையாள சின்னத்திற்கும் ஒரு வரலாறு இருக்கு. இன்னைக்கும் மதுரையில எல்லா ஆலயத்திலையும் அபிஷேகத்தை பார்க்கலாம். மதுரையில மட்டும் மீனாட்சிக்கு நடக்கிற அபிஷேகத்தை யாரும் பார்க்க முடியாது. கடைசி நடக்கும், அதுக்கு மூக்குத்தி அபிஷேகம்னு பேரு. கடைசியில நட சாத்துற பொழுது மூக்குத்தி அபிஷேகம்னு இதுக்கு பேரு.
மூக்குத்தி அபிஷேகம்.
நம்ம ஆளுங்க கோயிலுக்கெல்லாம் நீங்க போறிய, கோயிலில் போய் நிறைய பேருக்கு சாமி கும்பிடுற விஷயமே தெரிய மாட்டேங்குது. கோயிலுக்கு போறது முக்கியம் இல்லை, தெய்வத்தை எப்படி வணங்கணுங்கிற நிபந்தனை இருக்கு, அதுக்கு ஒரு முறையெல்லாம் இருக்கு. அதோட அந்த முறையோட நீங்க பயன்படுத்தணும். அப்பதான் வந்து இறைவன் நம்மை காப்பாடுற ஒரு கணக்கு நடந்தது இங்க பாண்டிய நாட்டுல. அப்பதான் போனா இங்க இருந்து போய் சொல்றாண்டே, அந்த கோபுரம் இழுப்பாங்க, அந்த கோபுரத்துக்குள்ள அந்த கல்லுக்குள்ள தேருங்கிற தவளை இருக்குங்க. கல்லுக்குள்ள இருக்கிறது எப்படா நீ கண்டுபிடிச்ச என்ன எனக்கு தெரியும்னா. பூசினான் சந்தனத்தை, எல்லா இடமும் காஞ்சிருந்துச்சு. அந்த தேரை இருந்த அந்த இடம் மட்டும் காயல. அதுல உருவாக்கப்பட்டது அன்னைக்கு மொட்டை கோபுரத்தை. திங்கிற சோத்துல கல்லெடுக்க முடியாதவன் சொக்கநாதர் கோவில சொரித்தவளை கண்டுபிடிச்சான்.
சொறி தவளை கண்டுபிடிச்சான்.
இவ்வளவு வச்சிருக்கான் பாருங்க கணக்கு. இவ்வளவு கணக்கு, இவ்வளவு அற்புதம் இருக்கிறது. நீங்க பறவை பத்தி பேசிக்கிட்டே இருக்கலாம். அன்னைக்கு வந்து ஆடு வளர்க்குறோம், மாடு வளர்க்குறோம், கோழி வளர்க்குறோம், வீட்டுல நாயெல்லாம் வளர்க்குறோம். அன்னைக்கெல்லாம் ஆடு மாடு கோழி எல்லாம் வெளியில அடைச்சிருந்தோம். இந்த நாய்ங்கிறது வெளியில கட்டி போட்டிருந்தோம். ஏன்?
பாதுகாப்பு.
முகம் தெரியாத இவனா ஒருத்தன் வந்தா நாய் குலைக்க ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு நடக்கிற சம்பவம் தம்பி
இன்னைக்குள்ள நாயெல்லாம் குலைக்குதா?
இல்லம்மா.
நாட்டு குலைக்குது. அதனாலதான் நாட்டு நாயே வேணான்றாங்களே.
எங்க வீட்டுல நான் ஒரு நாய் வளர்க்குறேன், அதுக்கு பைரவர்னு பேரு. ஆனா உள்ள ஒரு புள்ள நுழைய முடியாது.
இப்ப எங்க வீட்டுல என் மனைவி மட்டும்தான் இருக்காங்க. யார் பாதுகாப்பு தெரியுமா? அதான் பாதுகாப்பு. உள்ள ஒரு உள்ள நுழைய முடியாது.
பைரவர்.
பைரவர். ஆமா, பேரே அப்படிதான் வச்சிருக்கேன் நான். பத்தியா இவ்வளவு சிறப்பு ஒரு இடத்துல இருக்கு. அதனால தான் சொன்னேன், முதல்ல சொன்ன மாதிரி இந்த பைரவருங்கிற நாய்க்கும் பசுமாட்டுக்கு மட்டும்தான் யமதூதன் வர்றது தெரியுமா? அதை உணரக்கூடிய சக்தி படைச்ச ரெண்டு ஜீவராசிகள் பாருங்க. அதுக்கு அஞ்சறிவு தான், மிருகத்துக்கு அஞ்சறிவு தானே. அஞ்சு அன்னைக்கு அதனாலதான் வெளில கட்டி போட்டிருந்தேன். இன்னைக்கு என்ன பண்றேன், எல்லாத்தையும் உள்ள கட்டி போட்டுவிட்டு இவன் வெளியில படுத்து தூங்குறேன். நான் அழகிய தூங்குற மாதிரி. இப்படி ஒண்ணுக்கு ஒரு காரணம் உண்டு, ஒரு சிறப்பு உண்டதுனாலே கதை முறைப்படி பேச்சோட பாட்டுக்கிற காரணத்துக்காக கேட்கறது எப்படி தெரியுமா? என்ன பப்புனா போட்டு இந்த படத்துல பாட்டு பெரும்பாடா இருக்கு. உங்களுக்கு பாருங்க. பட்டு வெள்ளி கற்கண்டு மொழி மாதே,
பட்டு மேலே கற்கண்டு மொழி மாறி
பட்டு வெள்ளி கற்கண்டு மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடது சொல் கோதே.
ஞானநிலை தானுணர்ந்த சுவாமி,
சாமி
ஞானநிலை தானுணர்ந்த சுவாமி, நாடு மணி நாடு என்பார் பூமி. நாடு தொண்டை நாடு நாடு நாளும் பரமணத்தியே தேடு, அந்த வள்ளலை நெஞ்சிலே வாழ்த்தி கொண்டாடுன்னு இருக்காங்க.
அழகான நாடு, பெருமையான நாடு, நல்ல வழிதனையே நாடு, வல்லவர் கூட்டத்தினில் கூடு. அந்த நினைவு இருக்கணுமா? அதனாலதான் கேட்கின்றான் ஆஞ்சநேய பெருமானை பார்த்துட்டே, எப்ப பார்த்தாலும் ராமஜெயம் ராமஜெயம் சீதா ஜெயம் சொல்றியே, அவங்க எங்க பார்க்கிறாங்க அப்படின்னு. இவர் என்ன பண்றாரு தெரியுமா? நெஞ்சை பிளந்து காமித்தார். பாரா சீதை ராமன் எங்க இருக்கிறாங்க அப்படின்னு. அப்ப என்ன காரணம்? இந்த உலகத்திலே பக்தி நிறைந்ததம்மா.
ஆனா அதுலயும் பாருங்க, ஒரு சமயம் அந்த ராமாயணத்துல ராம அவதாரமே முடிய போற சமயத்துல ராமனுக்கு உதவிய எல்லோருக்கும் வந்து ஒவ்வொரு பொருளை பரிசா கொடுக்கிறார் ராமன். அப்ப ஆஞ்சநேய பெருமானுக்கு ஒரு முத்துமணி மாலை பரிசாக கொடுக்கப்பட்டது. அதை வாங்கி பார்த்த ஆஞ்சநேய பெருமான் கொஞ்ச நேரத்துல சுக்குநூறா பிச்சு தூக்கி எறிஞ்சிட்டாரு. ராமனுக்கு தெரியும் ஏன் நடக்குதுன்னு. இருந்தாலும் நீ ஏன் ஒரு குரங்கு, குரங்கு கையில பூமாலாட்டா என்ன பண்ணே பெரியவங்க சொல்லுவாங்க, குரங்கு கையில பூமாலாட்ட மாதிரி பிச்சு போடுறியாடா அப்படிம்பாங்க. அந்த வார்த்தை அவர் கேட்கிறாரு, நீ ஏன் ஒரு குரங்கு, குரங்கு கையில பூமாலாட்டா என்ன பண்ணும், பிச்சு தூக்குன்றதை நீ காமிச்சிட்டி அப்படின்னு சொல்லும்பொழுது ஆஞ்சநேயர் சொன்னார், ஐயா நான் செய்ததுல தவறு இல்லை, நீங்க எனக்கு கொடுத்த அந்த முத்துமணி மாலையில ராமனும் சீதையும் இருக்காங்களான்றதை பார்த்தேன், எந்த ஒரு இடத்துலயும் அவங்களுடைய உருவம் எனக்கு திருவுருவம் தெரியல, அதனால அந்த மாலையை சுக்குநூறா பிச்சு போட்டேன்னாரு. இது ஒரு பக்தி மார்க்கம் தான்.
உண்மைதாம்மா. அதனாலதான் ராமாயணத்துல சேதுபாலம் வைக்கப்படுறாங்க, வானரங்கள் அவ்வளவு வேலை பார்க்கறாங்க, ஆஞ்சநேயர் வேலை பார்க்கிறாரு.
சரி,
அந்த நேரத்தை வர்றா பாருங்க சனி பகவான், ஆஞ்சநேயா இன்னையிலிருந்து இந்த நேரத்துல உன்னை நான் தொட போறேன்டா. அப்பா ஆஞ்சநேயர் பக்குவமா சொன்னாரு, அப்பா பகவானே நீ தொடரலாம் சரிதான்டா, ராம சேவை நடக்குதுடா, ராமனுக்காக சேவை நடந்துக்கிட்டுடா, கொஞ்சம் நேரம் விடுறாங்க.
விட முடியாதுங்க. சரி, தொடர்ந்து விட தானே தொடு. எங்க தொட போற? உன் தலையில ஏறி உட்கார்ந்தேன் சனி பகவான் ஆஞ்சநேயனுடைய தலையில. அவர் என்ன பண்ணாரு? பெரிய பெரிய மலையை தூக்குனார்ல, தூக்குன மலைய தான் தலையில வச்சார். இருந்தது பகவான் சனி. வலி தாங்க முடியாம ஐயா என்னை விட்டுருப்பா அப்படின்னு அவன் கேட்க, அப்பத்தான் சொன்னான் ஆஞ்சநேய பெருமான், உன்னை விட்டுறேன், உன்னை விடணும்னா எனக்கு ஒரு நிபந்தனை, இனிமேல் எந்த பூலகம் இந்த பூலகத்தை எந்த ஒரு பக்தன் ஆஞ்சநேய பெருமானேன்னு என்னை நினைக்கிறவன அவனுக்கு எந்த கெடுதலை நீ செய்யக்கூடாதுங்கிற நிபந்தனையை கூறுறாங்க. அதனாலதான் சனி தோஷம் உள்ளவர்கள் ஆஞ்சநேய பெருமானை வணங்கினால் பெருமை. என்னுடைய காரணம் இருக்கு பாருங்க, உலகத்துல பக்தி மார்க்கம் அப்படிங்கிறது சிறப்பா இருக்கணும்.
இன்னைக்கும் இந்த பெரியவங்க ஒரு பொருள் கையில வச்சிருந்தாங்கன்னா அந்த பொருள் மேல ஆசைப்பட்டு பக்கத்துல இருந்தவங்க பறிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே பிச்சை எடுக்குமா பெருமாள், அதை புடுங்கி திங்குமா அனுமார்ன்ற ஒரு பழமொழியை சொல்லுவாங்க. ஆனா இந்த பழமொழி ராமனுக்கும் ஆஞ்சநேய பெருமானுக்கும் பொருத்தமான ஒரு பழமொழி. பிச்சை எடுத்தது பெருமாள், அதை புடுங்கி தின்றது அனுமாருன்னு சொல்றாங்களே, எங்க புடுங்கி என்னத்தை தின்னாரு அனுமார்?
எங்குமா அனுமார் புடிங்கெல்லாம் ஒண்ணு திங்கல.
பேரு
ராமனும் சீதை லட்சுமணன் மூணு பேரும் அயோத்தி விட்டு போற பொழுது மர உரி தரித்து பாதுகை அப்படிங்கிற காலணி செருப்பை போட்டுக்கிட்டு போனாங்க. அந்த நேரத்துல பாரு பரத முடியாத, அண்ணா இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதி எனக்கு இல்லைண்ணா, நீ வாண்ணா, வர முடியாதுன்னா நிபந்தனை. அப்ப நீ வராட்டி பரவ காலில் போட்டுக்க அந்த பாதுகையை கொடு, நீ வர்ற வரைக்கும் இதை கொண்டு வச்சு நான் ஆட்சி புரியுறேன்னு. அப்பத்தான் சீதை மனசுக்கு நினைச்சாங்களா, உங்க அம்மா பரவாயில்லப்பா, உங்க அம்மா நாட்டை ஆள வேண்டாம், நீ காட்டுக்கு போடாங்கன்னு சொன்னாங்க. ஆனா நீ பாரு காட்டுல ராமன் போட்டிருந்த செருப்பை கூட கட்டிட்டு போறியா பாரு அப்படின்னு பரதன் கொண்டு போய் சிம்மாசனத்துல வச்சு ஆட்சி புரிஞ்சான். காயில பாதுகை இல்ல, நடந்து போறாரு. பெரிய முள்ளு அவர் காலில் குத்தத்துக்கு குத்துற பொழுது ராமர் வருத்தப்பட்டு வேதனையோட அதை அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தாராம். அந்த நேரத்துல ஒடியாந்தான் ஆஞ்சநேய பெருமான் ஒடியாந்து ராமுடைய பாத காலை பார்க்குறான், உள்ள இருக்கு முள்ளு. அப்ப ஆஞ்சநேய பெருமான் அந்த காலில் உள்ளதை நீக்கி அந்த முள்ளை பிடுங்குற பொழுது அங்கு உருவாக்கப்பட்டது பிச்சு எடுத்தது ராமன் என்கின்ற பெருமாள். பாதத்துல முள்ளு தச்சதை தன் கரங்களால் முள்ளை எடுப்பதற்காக அந்த தோல் பகுதியை பிச்சு எடுத்தது ராமர் என்ற பெருமாள். அதை புடுங்கியது அனுமார். பிச்சு எடுத்தது பெருமாள், புடுங்கியது அனுமார். இதைத்தான் நம்மால் சொல்றான், பிச்சை எடுக்குமா பெருமாள், அதை புடுங்கி திங்குமா அனுமார்றாங்கிற. பழமொழி மாத்துறதுல நம்ம ஆளுங்க மாதிரி யாரும் முடியாது. காரணம் இருக்கு இல்லையா? பாத்தியா? அப்ப உனக்கு சிறப்பு இருக்கிறது. அதனாலதான் மனிதனுக்கு நாட்டுப்பற்று என்பது அவசியம். ஒன்று மொழிப்பற்று, இன்னொரு நாட்டுப்பற்று, இன்னொரு இனப்பற்று என்பது அவசியம்.
கண்டிப்பா கண்டிப்பா. என்னுடைய நாடு தொண்டை நாடு, தலைநகரம் மேற்பாடி, ஊரு சிற்றூருங்க. மேற்கொண்டு காவல் தான்.
என்ன வேலையா இங்க வந்திருக்கீங்க?
எல்லாம் தெரிஞ்சிருந்தா தெரியாத மாதிரியே கேக்குறீங்களே சாமி.
ஆமா, முக்காலத்தை உணரக்கூடியவன் நான்.
ஆமா,
எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்தால் நான் கேட்கும் கேள்விகளுக்கு உன் நாவினால் பதில் வர வேண்டும்.
சிறுபிள்ளை இல்லாம வீடு போய் சேராதுன்னு சொல்லுவாங்களே, அதை வந்து எப்படி அப்படின்றது நீங்க கணக்கு போடுறீங்களா?
அப்படி அல்ல.
வேறு
இந்த உலகத்துல சின்ன பிள்ளைலாம் சின்ன பிள்ளை அல்ல, பெரியவரெல்லாம் பெரியவர் அல்ல.
சரி சரிங்க.
எப்பவுமே இப்படி போடுறவனும் பெரிய ஆள் அல்ல, இப்படி போடுறவனும் பெரிய ஆள் அல்ல,
ம், வேற எப்படி போடுறவங்க தான் பெரிய ஆளு.
அப்படி அள்ளி அப்படி போடுறவன் தான் பெரிய ஆள்.
அப்படியும் பெரிய ஆள் இல்லை, இப்படி அள்ளி கொடுக்கிறவன் தான் பெரிய ஆளு. யாரு இன்னைக்கு அள்ளி கொடுக்கிறா? கிள்ளி கூட கொடுக்க மாட்டாங்களே.
ஆமா, இது வாங்குற விதமும் இருக்கு. அதனாலதான் உலகத்திலே எல்லாவற்றையும் கொடுத்து மனுஷன் தான் கர்ணன்.
ஆமா, அன்னைக்கு கர்ணன் வந்து அள்ளி கொடுக்கல, அள்ளிக்கங்கன்னு கொடுத்தாரு.
அள்ளிக்கே கொடுத்தான்.
உங்களால எவ்வளவுக்கு அள்ள முடியுமோ அந்த அளவுக்கு அள்ளிக்கங்க அப்படின்னு கர்ண மகாராசா அவங்க எடுக்க எடுக்க அவருடைய கைகளே சிவந்துச்சான். அந்த மாதிரி ஒரு கொடை வந்து
அதனாலதானே சர்ச்சை உருவானது. கர்ணன் எந்த வகையில் பெரிய ஆள்? அவன் தாண்டா நீ அள்ளி தாண்டா கொடுத்த, அவன் அத்தனையும் அள்ளிட்டு போன்னு சொல்லிட்டான். அதனால்தானே பெருமை பெற்றான். கள புழுவை சோறாக்கினான் கர்ண மகாராசா.
கர்ணன். கர்ணன் மட்டும் கிடையாது, செத்தும் கொடுத்தால் கொடுத்தால் வள்ளல் சீதகாளி அப்படின்ற பேர் ஒருத்தருக்கு இருக்கு.
உண்டுமா? இன்னைக்கு வர தெரியுமா? தூத்துக்குடி மாவட்டம். அங்க இன்னைக்கும் மது படம் கிடையாது இல்லைங்க. அந்த ஊர்ல இன்னைக்கு ஒயின் ஷாப் கிடையாது தம்பி, புரிஞ்சுக்க. அந்த ஊர்ல இன்னைக்கு ஒயின் ஷாப் கிடையாது. கண்டிப்பா. அவர் பிறந்த ஊர்ல செத்தும் கொடுத்தா சீதக்காதி, செத்ததுக்கு அப்புறம் கொடுத்துருக்காங்க பார்.
வள்ளல் சீதகாளி.
அவ்வளவு பெரிய பெருமை, அற்புதம். அதனாலதான் எப்பவுமே சிறப்பு இருக்கிற காரணத்துக்காக பெண்களுக்கு பருவம் எத்தனைனா என்னென்ன
7 வகை இருக்கு. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளமன் என்று சொல்லக்கூடிய 7 வகை பருவம்.
உண்டுதாம்மா. பாலன், மீலி, மரபோன், திருமோன், காலை, விடலை, புதுமகன். ஆண்களுக்கும் ஒரு பருவம் இருக்கிறது.
7 வகை பருவம்.
இதை என்ன பருவத்தை அடைஞ்சிருக்காரு?
பெண்களுக்கு மங்கை பருவம் சிறந்தது. கல்யாணத்துக்கு தூற்றிக் கொள்ளணும், தேடிதான் விதைக்கணும், பயிர் செய்யணும்.
ஆமா, காற்றுள்ள பொழுது ஆடி பட்டம் பருவத்தை. அப்ப பருவம் வந்த பொழுது பயிர் செஞ்சிடணும்.
கண்டிப்பா.
அப்ப நீ பருவத்தை அடைஞ்சதுனால அதை பயிர் செய்ய வேண்டிய அவசியம் இல்லையா?
ஆமா, பயிர் செய்யணும் தான்.
அதனாலதான் கல்யாணம்.
ஓ, அந்த பயிர் சொல்றீங்களா?
ஆமாம்.
கல்யாணம்னா மாப்பிள்ளை வேணுமே.
அப்புறம் இல்லாம இருக்குமா? இந்த கல்யாணமே 8 வகைங்கிறான். பிரம்மம், பிரசவத்தியம், ஆருடம், தெய்வம், ஆசுரம், ராக்கதம், காந்தர்வம், பைசாசம்ங்கிறான்.
இப்ப எனக்கு நடக்க போற கல்யாணம் எந்த வகையை சேர்ந்தது?
அதுதான் காந்தர்வ மன்னம்.
காந்தர்வ மணம்னா விண்ணை மண்ணை சாட்சி வச்சு பண்றதா?
அம்மா, இன்னும் மண்ணும் தான் சாட்சி.
அப்ப ஊரறிய உலகறிய கல்யாணம் கிடையாது.
ஊரையே உலகையெல்லாம் கல்யாணம் பண்றதெல்லாம் உண்டுதான். ஆனா நடக்க போறது உமக்கல்ல. ஏன்னா உன்னுடைய ஜாதகம், உன்னுடைய மனுஷனுடைய சாதகம் இருக்க, அதுக்கு நமக்கு சாதகமா இருக்கணும்.
சரி, சாதகமா இல்லைன்னா என்ன பண்றது?
அதை சாதகமா ஆக்கிக்கணும்.
பரிகாரத்துகளை பண்ண வேண்டியத.
பரிகாரங்கிறது வந்து ஒரு
அது எப்படி சாதகம்? நான் எங்களுக்கு ஜாதகம்ன்றது சாதகமா அமையணும், சாதகம் ஜாதகமா அமையணும், இல்ல சாதகம் ஜாதகமா அமையணும்.
ஆமா ஆமா ஆமா
எப்படி சரியா வருதா வார்த்தை? சாதகம் ஜாதகம், ஜாதகம் சாதகம், ஜாதகம் வேறு சாதகம் வேறு.
ஆமா சாதகம். ஆமா, சாதகம் அப்படின்னா தன் வாழ்க்கை நிர்ணயம்.
சரி,
சாதகம்னா நமக்கு ஒத்து போவது.
ஒத்து போறது.
அதனால அந்த ஜாதகத்தை உமக்கு சாதகமா மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக.
சரி, அப்படி என்ன ஜாதகம் என்னுடைய ஜாதகம்? அதுக்கு ஏத்த மாப்பிள்ளையா பார்த்துருக்கீங்களா?
நல்ல ஜாதகம் தான், நல்ல மாப்பிள்ளை.
எந்த ஊரு, என்ன பேரு?
இந்த ஊர்லயே பெரிய ஊரு அவன் ஊர் தான்.
பெரிய ஊரா?
அப்படிப்பட்ட ஆமாம்மா, இந்த ஊர்லயே பெரிய ஊர் அந்த அவன் ஊர் தான்.
ஓ, அம்மா அப்பா இருக்காங்களா?
நல்ல நிறைய இருக்காங்களே.
அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி? எனக்கு அந்த மாப்பிள்ளை வேணாம்.
ஏன்
நான் என்ன உங்க குடும்பத்துக்கு படிச்சு கொண்டு வர போறேன்?
பத்தியலா? அன்னைக்கெல்லாம் குடும்பம் இருந்துச்சுமா, சுத்துக்கட்டு வீடு, வெளியில திண்ணை போட்டிருப்பேன். ஏன் வெயில் நேரத்துல எவனாவது மயங்கி வந்தா அந்த திண்ணையில உட்காந்து களைப்பாரிட்டு போடுறதுக்காக வெளியில திண்ணை போட்டிருந்தேன்.
இன்னைக்கெல்லாம் வீடை சுத்தி தென்னி எல்லாம் ஒண்ணும் இல்லை,
இன்னைக்கு வீட்டில் இருந்து விட்டா திண்ணை போடுறோமா நம்ம, எவனும் வரக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாத்தையும் இழுத்து போட்டு கேட்டு அடைச்சிடறேன்.
சிசிடிவி கேமரா.
ஆமா, அப்பேற்பட்ட அழகான அந்த மாப்பிள்ளை எப்படி வாங்க என்னடா
ஏ மணிமுத்தண்ணே, சரி, அப்ப மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன்ற விஷயத்தை அழகான முறையில சொல்லியிருக்கீங்க. ஏன்னா பெத்து வளர்த்தது ஒரு தந்தை, பேணி காப்பதும் ஒரு தந்தை, உச்ச கல்வியை ஓதுபவர் ஒரு தந்தை, அன்னம் தந்தவர் தந்தை, ஆபத்துக்கு உதவுவரும் தந்தை இருக்காங்க. நீங்க எந்த
அதைத்தான் சொன்ன, ஆபத்துக்கு உதவாத பிள்ளை, தாபத்தை தீராத தண்ணீர், கோபத்தை அடக்காத வேந்தன்,
அரும்பசுக்கு உதவாத அன்னம், தரித்திர மரியா பெண்டீர், குறுமொழி ஏலா சீடன், பாவத்தை தீரா தீர்த்தம், பயனில்லை எழுந்தானே.
ஆபத்துக்கு உதவாத பிள்ளை. எத்தனை பிள்ளை இருந்தாலும் பெத்த ஆய பொண்ணுக்கு உதவணும், உயிரே போனால் உதவணும்.
கண்டிப்பா. அன்னைக்கு உதவுனுச்சு வீட்டுக்கு எல்லா பிள்ளைகளுமே, இன்னைக்கு எந்த பிள்ளை உதவுதுன்னே தெரியல.
ஒருத்தன் வேட்டையாடுறான், பறவை அடிக்கிறான்.
சரி. ம்.
ஒரு மனிதனுடைய மடியில வந்து விழுகுது பறவை.
சரிங்க. ம்.
விழுந்த உடனே அவன் என்ன பண்றான், வேடம் முடியாத பறவை கொடுறாங்கிறான்.
ம்.
இவன் கொடுக்க முடியாதுங்கிறான்.
சரி.
ஏப்பா பறவை என் மடியில தஞ்சம் அடைந்து விட்டதுடா,
இவர் சொல்றாரு, எடுத்தவர்.
கொடுக்க மாட்டேன்னா.
சரிங்க.
அப்ப அவன் சொல்றான், எனக்கு பசிடா, பசிக்காகத்தான நான் பறவை அடிச்சேன், அப்ப பறவைக்கு நீ அடைக்கலம் கொடுத்துட்டேன், என் பசி யாரா போக்குறதுன்னு.
ஓ,
அதை பார்த்தேன், அவ்வளவுதானே அப்படின்னு எடுத்தான் கத்திய, தொடைய கிழிச்சான், அப்படியே அறுத்து கொடுக்குறான். கறிக்காகத்தானே ஆசைப்பட்டேன் இல்லடா அப்படின்னு தன் தொடையவே அறுத்து கொடுத்து பெருமை அடைந்தானே ஸ்ரீ சக்கரவர்த்தி.
இப்ப நான் கேட்கிறேன், புறான்றது ஒரு 100 கிராம் இடம் இருக்குமா?
ஆமா,
மனுஷ கறின்றது எடை எப்படி இருக்குன்றது தெரியும்.
ம்,
அந்த பாருங்க, 100 கிராம் எடை உள்ள அந்த புறாவுக்காக தன்னுடைய தொடக்கறியை அறுத்தறுத்து வச்சுக்கிட்டே இருக்காரு. ஆனா எடை சமமா வந்துச்சா?
இல்ல
வரலையே. அப்ப அங்க வேடனா வந்தது யாரு, புறாவா வந்தது யாரு, இவங்க யாருன்ற ஒரு வரலாறு இருக்கா இல்லையா?
கண்டிப்பா உண்டுமா.
ஆமா, அப்படி இருக்கு.
ஏன்னா ஒரு கதைக்கு வந்து அடிப்படை வேணும்.
ம். சரி.
அந்த அடிப்படை இல்லாத கதை அங்கேயும் இருக்காது.
ம். எங்குமே இருக்காது.
அதனால ஆரம்பத்தில் ஆரம்பிச்சு முடிவு பொழுது முடிவு.
ஏங்க நீங்க இதை சொல்றீங்க, மரஞ்செடி கொடிக்கு ஓர் அறிவு தானே, ஒரு சாதாரண முல்லை கொடிக்கு ஒரு அறிவு.
ஆமா,
இந்த ஓர் அறிவு படைச்ச ஒரு முல்லை கொடிக்காக தங்க தேரையே கொடுத்தான் நான் பாரி மண்ணு.
அவன் என்ன நினைக்கிறான் தெரியுமா?
ஆறு அறிவு உள்ள மனிதன் நான் மட்டும் உலகத்துல வாழ்ந்த ஒரு பிரயோசனம். ஓரறிவு உள்ள அந்த கொடிக்கும் அந்த செடிக்கும் பெருமை இருக்கிற நிலைநாட்டினானே. அதனால் தான் தேரை கொடுத்து முல்லை கொடியை படர வைத்தான்.
பாருங்க, மகளுக்கு அங்கவை சங்கவை. அந்த ரெண்டு பெண்களும் கேட்கறாங்க, அப்பா ஒரு தங்கத்தேரையே பரிசு இப்படி கொடுக்குறீங்களே இந்த இடத்துல, அதுக்கு நம்ம ஏதாவது ஒரு பந்தல் கட்டி இப்படி விட்டோம்னா கூட அந்த முல்லை கொடி படருமே அப்படின்னு. அப்பதான் அவர் சொன்னாரா, கிடையாது, மனைவி பேரு முல்லை, அவருடைய மனைவி பேரும் முல்லையாம். இது அடிப்படை கருத்து. அப்ப அந்த அம்மா இறந்துடுறாங்க. இறந்த புதைச்ச இடத்துலதான் அந்த முல்லை கொடியை நட்டு வைக்கிறாரு. அது வந்துதான். இதுவும் ஒரு அடிப்படை காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் சரி, பாரிமன்னன் மாதிரியோ இல்ல சிவி சக்கரவர்த்தி மாதிரியோ மனுநீதி சோழன் மாதிரியோ எல்லாரும் ஆயிட முடியாது இல்லையா? எல்லாருக்கும் ஒரு மனசு.
அதனால்தான் மலையிலே நனைந்தது மயில், குளிர், குளிருக்காக போர் கொடுத்தானே.
வேகன் பழனி மலையில.
இவனுக்கு 6 அறிவு, அவனுக்கு பறவைக்கு 4 அறிவு.
ம்
4 அறிவு உள்ள பறவைக்கு நினைக்கிறான் பாரு, அப்ப நமக்கு குளிருமே, இந்த பறவைக்கும் குளிரும் இல்லையா அப்படின்னு போர்வை கொடுத்தானே.
ம்
இவ்வளவு புண்ணியவான் பிறந்த இந்த பூமியில.
ஏங்க, ஒரு கன்றுக்குட்டி இறந்துச்சு அஞ்சறிவு ஜீவனு. அந்த கன்றுக்குட்டி எப்படி இருந்துச்சோ அதே போல தன்னுடைய பிள்ளையும் தேர்காலத்து கொண்டானே மனுநீதி சோழன். அப்ப அவர் பாருங்க, அஞ்சறிவு கொடுத்த ஜீவனுக்காக ஆறறிவு பிள்ளைய கொடுக்குறாரு.
ஆமா, இந்த கதையை நான் தான் பேச ஆரம்பிச்சேன். அப்புறம் இடையில அவர் என்ன கவிராசன் பேசினாரு.
சரி.
ஆமா, முத முத நான் தான் பேசினேன். இந்த தங்கச்சி அக்கா மடம் தங்கச்சி மடக்கிற விஷயத்தை நான் பேசினேன். ஆனா அதுல இருக்கிற வரலாற்று சிறப்பு எவ்வளவு தெரியுமா?
ம்.
அவ்வளவு அற்புதம். ஆமா, இன்னைக்கும் அந்த 2 மடத்துல மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்துட்டே இருக்கு. ராமேஸ்வரம் போனா பார்க்கணும். அதை விட இங்க உப்புலிங்கம்னு ஒரு லிங்கம் இருக்கு, அந்த உப்புலிங்கத்தை பார்க்கணும். ஆஞ்சநேய பெருமான் கொண்ட ஜோதிலிங்கம் இருக்கு, அதையும் பார்க்கணும். துளசி தீர்த்தத்தை அங்கேதான் வாங்கணும். இவ்வளவு சிறப்பான இந்த இடத்தில் உமக்காக பார்த்த ஒரு மாப்பிள்ளை, அவருடைய பெருமை என்ன, சிறப்பு என்ன அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லணும், நீ கேட்கணும் அப்படின்னா உனக்கு தெரியுமா? அழகே முருகன் அவன் தானமா, அனைவருக்கும் தெய்வம் இவன் கேளமா. அழகே முருகன் அவன் தானமா, அனைவருக்கும் தெய்வம் இவன் கேளமா. அன்பு வடிவமாக அன்பு இதயமாக,
அன்பு வடிவமாக அன்பு தெய்வமாக,
அன்பு வடிவமாக அன்பு இதயமாக என்னாலும் அவன் வடிவில் போகலாம். அழகே முருகன் அவன் தானமா, அனைவருக்கும் தெய்வம் இவன் கேளமா. பார்த்து வந்த மாப்பிள்ளையும் யாரமா, பார்த்து வந்த மாப்பிள்ளையும் யாரமா, போர்ப்புகழும் போற்றுகின்ற முருகம்மா. பார்த்து வந்த மாப்பிள்ளையும் யாரமா, போர்ப்புகழும் போற்றுகின்ற முருகமா. அவன் வழி போகலாம், துணையாகலாம்,
வழிபோகலாம் நல்ல துணை போகலாம்.
உனக்காக வரலாறு உருவாகலாம்.
அழகே உருவான முருகம்மா
அதுக்கும் வேலன்
வேலவா.
குறிஞ்சிலத்து குமரக்கடவுள் தோன்றினான்.
தோன்றினார்
குறிஞ்சிலத்து குமரக்கடவுள் தோன்றினான். குலக்கடவுள் முருகனாக மாறினான்.
குலக்கடவுள் தோன்றினார். கொஞ்ச குலக்கடவுள் தோன்றினார். அவர்
குறிஞ்சிலத்து குமரனாக மாறினான். அவன் துணையாகலாம், அவன் வழி போகலாம்.
துணையாகலாம் வழிபோகலாம்.
அந்த முருகனை நீ கட்டிக்கிட்டு கையெடுத்து வணங்கினா உன் வாழ்க்கை இனிமேல் சிறப்பாகலாம். அல்ல மகளும் இந்த ஆபத்தை எங்க விடுத்த
அவருக்கு
கையெடுத்து கும்பிட சொன்னா பரவாயில்ல, நீங்க கட்டிக்கவே சொல்றீங்க. அதனால கூட்டி கொடுப்பதுங்கள் கோதீரத்தின்
வருகின்றார் முருகப்பெருமான்.
வரட்டும் வரட்டும்,
உனக்கு விளக்கு மரணிக்க ஆறுகால அப்படிங்கிறது சத்தியமா?
பார்க்கலாம். என்னங்க
என்ன அப்படி கோச்சிட்டு போறாப்ல?
அவர் இங்க போக போறாரு, போயிட்டு திரும்ப இங்கதான் வரணும்.
அதானே
எனக்கிட்ட கோச்சிட்டு போய் ஒன்றும் நடக்க போறது கிடையாது.
நடக்க போறதில்ல.
ஆமா, என்ன வேலை தான் இன்னும் பண்ணல, இல்ல என்ன வேலை என்ன பண்ணல. கந்தா.